நாம் மேற்கொண்ட தேர்தல் பரப்புரையின் போது கரூர் வேலுசாமிபுரம் என்னுமிடத்திலே கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் கட்சியை சார்ந்தவர்கள் என்று எண்ணாமல் ஒரு கொடும் துயரத்தில் கடும் நெரிசலில் சிக்கி மாண்டு போன கொடும் துயரத்தில் பலியானவர்கள் என்கிற அடிப்படையிலே அவர்களுக்கு நாங்கள் வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட அவர்களின் குடும்பத்தினருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா 50,000 வருகிற 11ஆம் தேதி வழங்க உள்ளோம். தமிழ்நாடு அரசு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதாக அறிவித்திருக்கிற நிலையில் அதனை மேலும் கூடுதலாக்கி வழங்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறோம். பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தில் ஒருவருக்கு தலா ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கவும் முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்த கொடுந்துயரில் பலியானவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை கடந்து இதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள், ஆதரவு அமைப்புகள் முயற்சிக்கின்றன. இது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. நடிகர் விஜய் அவர்கள் மீது எங்களுக்கு எந்த வன்மமும் இல்லை. அவரை கைது செய்ய வேண்டும், சிறைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தவில்லை. ஆனால் அதற்கு அவர் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். அந்த வெளிப்பாடு அவருடைய நடவடிக்கைகளில் இல்லை என்கிற அடிப்படையில்தான் எங்கள் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறோம்.